வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணிகை திருப்புகழ். தாக்கம ருக்கொரு சாரையை வேறொரு சாட்சியரப்பசி யாரியை நீரிடு சாஸ்திரவழிக்கதி தூரனை வேர்விழு தவமூழ்கும் தாற்பரிய மற்றுழல் பாவியை நாவலர் போர்ப்பரி உற்றுணை ஏகருதாதிகள் சாற்றுதமிழ் குறை ஞாளியை நாள்வரை தடுமாறி போக்கிட மற்ற விருதாவன ஞானிகள் போற்றுதலற்றது ரோகியை மாமருள் பூத்தமலத்ரய பூரியை நேரிய புலையேனை போக்கிவிடக்கடனோ நரகோகதி போய்ப்பெருகை கிளை யோகதியானது போர்ச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலா அருள் புரிவாயே. மூக்கரை மட்ட மகாபல காரணி சூர்பகனைப்படு மூலியுதாசனி மூர்க்க குலத்தி விபீஷண சோதரி முழுமோடி மூத்தவரக்கணி ராவணனோடியல் பேற்றிவிடக்கமலாலய சீதையை மோட்டன் வளைத்தொரு தேர்மிசையே கொடு முகிலே போய் மாக்கண சித்திர கோபுர நீள்படை வீட்டிலிருத்திய நாளவன் வேறற மார்க்கமுடித்த விலாளிகள் நாயகன் மருகோனே. வாய்ச்சிய மத்தள பேரிகை போல் மறை வாழ்த்த மலர்க்களு நீர்தரு நீள்கணை வாய்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே பெருமாளே.